அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கிறிஸ்துவர்களின் இராணுவ ஆட்சியில் சிக்குண்ட யூதர்கள். யூதர்கள் தங்களை கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம் என்றும் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் யூதர்களைப் போன்று வரலாற்று நெடுகிலும் கொடுமைப்படுத்தப்பட்ட ஒரு இனம் வேறு எதுவும் இல்லை என்றுதான் நாம் கூற வேண்டும். யூதர்கள் தங்களை எந்த அளவிற்கு மேன்மையாக உயர்த்தி கொள்ளுகிறார்களோ அதைவிட கீழ்நிலைக்கு கொண்டு வரப்பட்டார்கள் என்பதும் உண்மையே ஆகும். ஒரு காலத்தில் கானான் தேசம் முழுவதும் யூதர்கள் பரவி வாழ்ந்தார்கள். இவர்கள் இஸ்ரவேலரினுடைய பன்னெண்டு குலங்கள் என்று கூறப்பட்டார்கள். யூதர்களினுடைய சுயநலத்தின் காரணமாக இஸ்ரவேலர்களின் பன்னெண்டு குலங்களில் இருந்த யூதேயா குலம், பெஞ்சமின் குலம் மற்றும் லேவி குலத்தின் சிறு பகுதியினர் ஒருங்கிணைந்து உருவாக்கப்பட்ட இனமே யூதேயா இனமாக அறிவிக்கப்பட்டது. பிற்காலத்தில் இவர்களே தங்களை யூதர்கள் என்று கூறிக்கொண்டார்கள். இவர்களினுடைய சுயநலத்தின் காரணமாகத்தான் இவர்கள் வீழ்ந்தார்கள் என்றால் கூட மிகையாகாது. ஏனெனில் இஸ்ரவேலர்களினுடைய பன்னெண்டு கோத்திரங்களில் பத்து கோத்திரங்களை விமர்சித்து இவர்களை தங்களோடு சேர்த்து கொள்ள மறுத்தவர்களே இவர்கள். எனவேதான் இவர்கள் வரலாற்று நெடுகிலும் கூட கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்றால் மிகையாகாது. யூதர்கள் யூதேயா நாட்டில் பெரும்பான்மை மக்களாக வசித்தார்கள். யூதேயா மட்டும் அன்று அருகிலிருந்த சமாரியா, தெக்கப்போலி, பிலிஸ்தியா, சிரியா, கலிலேயா போன்ற நாடுகளிலும் பெரும்பான்மையானோர் வசித்து வந்தார்கள். ஆனால் கிறிஸ்துவ மத எழுச்சிக்கு பின்பு இவர்களினுடைய வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. அருகிலிருந்த பல நாட்டவர்கள், அதிலும் குறிப்பாக யூதர்களும் கூட கிறிஸ்துவ மதத்திற்கு மாறிப்போனார்கள். ஆனால் பழமைவாத கடும்போக்குள்ள யூதர்கள் மட்டும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்கவில்லை. ஏன் கிறிஸ்துவையே கூட இவர்கள் ஏற்கவில்லை. இயேசு கிறிஸ்து அவர்கள் யூத மதத்தில்தான் பிறந்தார். இயேசு கிறிஸ்துவையும் அவரது குடும்பத்தையும் விமர்சித்தவர்களே இந்த யூதர்கள் ஆவார்கள். இது போன்ற சூழ்நிலையில்தான் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றார் ரோமானிய பேரரசர். இதனால் கிறிஸ்துவ மதம் யூதர்களினுடைய அரச மதமாக மாறிப்போனது. இந்த நிலையில்தான் யூதர்கள் பெரும்பான்மையானோர் தங்களுடைய சொந்த நாட்டை விட்டு வெளியேறினார்கள் என்று பார்த்தோம். இது போன்ற காலகட்டத்தில் யூதேயா பகுதியில் கிறிஸ்துவ கோவில்கள் அதிகரித்தது. யூதேயா பகுதியில் எஞ்சியிருந்த மிதவாத யூதர்கள் ஆயிரம் பேரும் கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது.
தொடர்ச்சியாக வந்த ரோமானிய பேரரசர்கள் அனைவருமே கிறிஸ்துவ மதத்தை ஆதரித்தார்கள். கிறிஸ்துவ மதத்தை ஆதரிப்பதோடு மட்டும் நின்றுவிடாமல் கிறிஸ்துவ மத பரவலுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தார்கள். கிறிஸ்துவ மதத்திற்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் செய்து கொடுத்தார்கள். எனவே ரோமானிய பேரரசினுடைய பெரும் மதமாக கிறிஸ்துவ மதம் மாறிப்போனது. ரோமானியர்கள் எந்த பகுதிகளை கைப்பற்றுகிறார்களோ அந்த பகுதியினுடைய அரச மதமாக கிறிஸ்துவ மதத்தை அறிவித்தார்கள். ஜெருசலேம் மற்றும் யூதேயா பகுதியில் கிறிஸ்துவ தேவாலயங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தது. யூதேயா பகுதியில் எஞ்சியிருந்த ஒரு சில யூதர்களும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டதால் யூதர்களே இல்லை என்ற நிலை உருவானது. இந்த காலகட்டத்தில் ஜெருசலேம் நகரின் பல பகுதிகளில் கிறிஸ்துவ தேவாலயங்கள் உருவாக்கப்பட்டதோடு மட்டும் அல்லாமல் கிறிஸ்துவ நினைவு சின்னங்களும் உருவாக்கப்பட்டது. ரோமானிய பேரரசின் பெரும்பான்மை மக்கள் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டதால் அவர்கள் ஏற்கனவே சிசிலி, பால்கன் பகுதிகளுக்கு புனித பயணம் மேற்கொண்டு வந்தார்கள். அவர்கள் அனைவரையுமே கிறிஸ்துவர்கள் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறந்து நசரத்தில் வாழ்ந்து ஜெருசலேமில் சிலுவையில் அறையுண்டு இறந்து போனார். இந்த பகுதிகள் அனைத்துமே கிறிஸ்துவர்களினுடைய புனித பகுதிகளாக அறிவிக்கப்பட்டது. எனவே ரோமானிய பேரரசிற்கு உட்பட்டிருந்த அனைத்து கிறிஸ்துவர்களும் இப்பகுதிகளுக்கு புனித பயணம் மேற்கொண்டார்கள். வெளிநாடுகளிலிருந்து வந்த புனித பயணிகளில் பலர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து மறைந்த புனித பூமியிலேயே தாங்களும் தங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கேயே தங்கிவிட்டார்கள். இது மட்டும் அன்று, வெளிநாடுகளில் இருந்த கிறிஸ்துவ மத பாதிரியார்களும் ஜெருசலேம் பகுதியில் வந்து தங்கி கிறிஸ்துவ மத பிரசங்கங்களை மேற்கொண்டார்கள். வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்கள் முன்பாகவே போதிக்கின்ற மக்களை பார்த்து எஞ்சி இருந்த ஒரு சில பேரும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு கிறிஸ்துவர்களினுடைய புனித பூமியாக ஜெருசலேம் நகரம் மாறிப்போனது. இவர்களை எதிர்க்கவோ தடை செய்யவோ அங்கு யூதர்கள் இல்லை. கிறிஸ்துவர்களையோ ரோமானியர்களையோ தங்களால் எதிர்க்க முடியாது என்று தெரிந்த பல யூதர்கள் அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார்கள். அதாவது ரோமானிய பேரரசிற்கு உட்பட்டில்லாத பல பகுதிகளுக்கு இவர்கள் குடிபெயர்ந்தார்கள். குறிப்பாக ஸ்பெயின், ரஷ்யா, ஜெர்மனி போன்ற பகுதிகள் ஆகும். இப்பகுதிகளுக்கு சென்ற யூதர்கள் அனைவரும் கடுமையாக வேலை செய்தார்கள். பல யூதர்கள் திராட்சை தோட்டங்கள், ஆலிவ் தோட்டங்கள், கட்டுமான வேலைகள் போன்றவற்றில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு கடுமையாக வேலை செய்தார்கள். வசதியான யூதர்களில் பலர் வட்டி தொழிலிலும் வணிக தொழிலிலும் ஈடுபட்டார்கள். ஒரு சில யூதர்கள் கப்பலையே சொந்தமாக வாங்கி வணிக தொழிலில் ஈடுபட்டார்கள். யூதர்கள் எங்கு சென்றாலும் அங்கு கடுமையாக உழைத்து சிக்கனமாக இருந்து செல்வத்தை சேர்த்தார்கள். இதனால் யூதர்கள் அங்கு செல்வந்தர்களாக மாறிப்போனார்கள்.
இது பிற்காலத்தில் அவர்களுக்கே பாதகமாகவும் முடிந்தது. இது போன்ற காலகட்டத்தில்தான் ரோமானிய பேரரசராக தியோடியஸ் என்பவர் பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் கிறிஸ்துவ மதம் மட்டுமே ரோமானிய பேரரசினுடைய மதமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் மாற்று மதத்தினர் அனைவரும் ரோமானிய பேரரசில் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. எனவே எஞ்சியிருந்த பலரும் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மற்ற ரோமானிய பேரரசர்களோடு இவர் கடுமைவாத கிறிஸ்துவவாதியாக திகழ்ந்தார். எனவே மாற்று மதத்தினர் அங்கு நசுக்கப்பட்டார்கள். வடக்கு சிரியாவைச் சேர்ந்த பார்ஷ் விஷ்மா என்ற கிறிஸ்துவ பாதிரியார் யூதேயா பகுதியில் இருந்த மாற்று மத கோவில்களை இடித்துவிட்டு அவ்விடங்களில் கிறிஸ்துவ மத கோவில்களை உருவாக்கினார். ஒரு சில கோவில்களை கிறிஸ்துவ மத கோவில்களாக மாற்றிக்கொண்டார். ஆறாம் நூற்றாண்டில் ரோமானியர்களை எதிர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக பெர்ஷிய பேரரசு விளங்கியது. எனவே எஞ்சியிருந்த வெளிநாடுகளில் வசித்த ஒரு சில யூதர்கள் பெர்ஷிய பேரரசோடு ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார்கள். அதாவது, நீங்கள் ரோமானியர்களை தாக்கும் பொழுது நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவோம், அதற்காக நீங்கள் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், யூதேயா பகுதியை எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்பதே ஆகும். எனவே கிபி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு பெர்ஷிய யூத படையானது ரோமானிய படையை தாக்கியது. பெரும் விளைவுகளை சந்தித்தது ரோமானிய படை. பலகாலமாக அசைக்க முடியாது என்ற நம்பிக்கையில் இருந்த ரோமானிய படை வீழ்ந்து போனது. யூத மற்றும் பெர்ஷிய கூட்டணி வெற்றி பெற்றது. யூதர்களில் ஒருவரான நெகேமியா பென் ஹுசைல் என்பவர் பெர்ஷியாவிற்கு கட்டுப்பட்ட யூத அரசராக அறிவிக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் யூதேயா மீண்டும் விடுதலை பெற்ற ஒரு தேசமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் யூதேயா பகுதியில் இருந்த கிறிஸ்துவர்கள் ஓட ஓட விரட்டப்பட்டார்கள். ஓட மறுத்த கிறிஸ்துவர்கள் வெட்டி வீழ்த்தப்பட்டார்கள். கிறிஸ்துவ தேவாலயங்கள் அனைத்தும் இழுத்து பூட்டப்பட்டது. ஏற்கனவே யூத தேவாலயங்களாக இருந்த தேவாலயங்களை கிறிஸ்துவர்கள் தங்களது தேவாலயங்களாக மாற்றிக்கொண்ட பகுதிகளை இடித்துவிட்டு மீண்டும் யூத தேவாலயங்களை மாற்றினார்கள். கிறிஸ்துவர்களினுடைய பொற்காலமாக இருந்த பகுதி தற்பொழுது யூதர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. கிறிஸ்துவர்கள் அங்கு வாழ முடியாத நிலைமை ஏற்பட்டது. இவை அனைத்தும் வெறும் மூன்று ஆண்டுகள் மட்டுமே. ஏனெனில் ரோமானிய பேரரசு மத்திய தரைக்கடல் பகுதியிலும் மேற்கு ஆசிய பகுதிகளிலும் வலிமை பெற்ற ஒரு அரசாக இருந்தது. இதை தவிர்த்து கிறிஸ்துவ மதம் ரோமானிய பேரரசையே கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை பெற்ற ஒரு மதமாக இருந்தது. கிறிஸ்துவர்களை பகைத்து கொண்டு மேற்காசியாவில் தங்களால் காலோச்ச முடியாது என்பதை உணர்ந்த பெர்ஷிய அரசரோ மீண்டும் கிறிஸ்துவர்களோடு கூட்டணி அமைத்தார். அதாவது தாங்களே உருவாக்கி கொடுத்த யூத அரசை அவர்களே மீண்டும் விலக்கிக் கொள்வதாக அறிவித்தார்கள். எனவே பெர்ஷிய படை ஒன்று மிக வேகமாக யூதேயா பகுதிக்கு சென்றது. யூத படையை சில மணி நேரத்தில் வீழ்த்திவிட்டு யூதேயாவையே சூறையாடியது. பெர்ஷியர்களால் நியமிக்கப்பட்ட யூத அரசரான நெகேமியா பென் குசைல் கொலை செய்யப்பட்டார். இப்பொழுது யூதர்கள் தனிமைப்படுத்தப்பட்டார்கள். யூதர்கள் அப்பொழுதுதான் யோசித்தார்கள், நாம் எப்பொழுதும் போல ரோமானிய அரசிற்கு கீழ் செயல்பட்டிருக்கலாம், நாம் அவசரப்பட்டு மூன்றாவது ஒருவரினுடைய உதவியை நாடியது தவறு என்று. ஆம், இவர்கள் நேரடியாக ரோமானிய பேரரசிடம் பேசியிருக்கலாம் அல்லது கிறிஸ்துவ மதத்தினரிடம் கூட பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த இருவரையும் விடுத்துவிட்டு மூன்றாவது புதிய ஒரு நபரை நம்பி இவர்கள் மோசம் போனார்கள். இது இவர்களுக்கே தலைவலியாக மாறிப்போனது. ரோமானியத்தினுடைய பேரரசராக ஹோக்லிட்டஸ் என்பவர் பொறுப்பேற்றார். இவரது ஆட்சி காலத்தில் பெரும் படையானது யூதேயா பகுதிக்கு அனுப்பப்பட்டது. அங்கு எஞ்சியிருந்த யூதர்களை மீண்டும் வெட்டி வீழ்த்தி கொலை செய்தது. பெண்கள், குழந்தைகள் என்று எவரையும் பார்க்கவில்லை. இவர்கள் அனைவரையும் ஓட ஓட மீண்டும் யூதேயா பகுதியிலிருந்து விரட்டியது. யூதர்கள் யாரெல்லாம் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறினார்களோ அவர்கள் மட்டுமே யூதேயா பகுதியில் தங்கிக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. மற்ற யூதர்கள் அனைவரும் வலுக்கட்டாயமாக துரத்தி அடிக்கப்பட்டார்கள். கிறிஸ்துவ மதத்தை ஏற்று வாழ்வதாக கூறிய யூதர்களும் இராணுவத்தை நம்ப வைத்துவிட்டு வெளிப்புறத்தில் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டது போன்றும் வீட்டிற்குள் யூத மத சடங்குகளை மேற்கொள்வது போன்றும் இருந்தவர்களை கழுவேற்றி கொன்றார்கள். போலி யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இவ்வாறு மீண்டும் யூதர்கள் காவு வாங்கப்பட்டார்கள். யூதர்களினுடைய நிலை வரலாறு நெடுகிலும் இதுபோன்ற சோகத்திற்கே உட்படுத்தப்பட்டது. வரலாறு தொடரும். நன்றி.